எல்லோருக்கும் வணக்கம். கருப்பு பணத்தை ஒழிக்க 500 1000 செல்லாது என அறிவித்த இந்த கவர்மெண்ட்டு அடுத்து என்ன செய்ய போகிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமாக சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியா இருக்க எல்லாத்துக்கும் ஒரு நம்பர் தருவாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா மனுஷனோட பேரோட அந்த நம்பர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. அந்த நம்பர் என்ன நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க நம்ம நடைமுறையில் இருக்க ஆதார் ஐடி தான். இப்போ ஆதார் ஐடி பார்த்தீங்கன்னா 75% எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது, மீதி ஒரு 25% இல்லை. அந்த 25% எல்லாருக்கும் வந்ததுக்கப்புறம் இரண்டாவது கட்டம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஆதார் ஐடி மூலமாக நம்மளோட ration card, driving licence, ATM card, PAN card இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூணாவது கட்டமாக அந்த ஆதார் ஐடி எல்லாத்தையும் ஒழிச்சிருவாங்க. ஆதார் அட்டை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு மோட்டரோலா கம்பெனியை தயாரித்த ஒரு சிப்ஸ் RFID அப்படின்னு சொல்கிற சிப்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த கம்ப்யூட்டர் சிப்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மோட்டரோலா கம்பெனி மூலமாக பேசுனதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது ஊசி மூலமாக நம்ம மனுஷனோட உடம்புல செலுத்த போகிறதும், அது பார்த்திங்கன்னா கையில் இல்லை நெத்தியில் இந்த ரெண்டு இடத்துல மட்டுமே செலுத்த போகிறதாகவும் அவங்க சொன்னாங்க. இது மூலமாக என்ன பெனிஃபிட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கருப்பு பணத்தை சேமிக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ், இது ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் கொண்டது. எதனால் மனித உயிருக்கு ரொம்ப ஆபத்தானது ஒன்று இதில் இருக்குங்க. அதுக்கப்புறம் உலகமே அழியிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை பற்றி பைபிளில் கூட அந்த காலத்துலேயே எழுதியிருக்காங்க. என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சிப்பு போடுவாங்க, அந்த சிப்பு போட்டால் உலகமே அழியிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைபிளே போட்டிருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பைபிள் எடுத்து பாருங்கள். இந்த சிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் நடந்து கொண்டே இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்தியாவிலே வரத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் என்னோடய கமெண்ட் என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சிப்பு யாரும் யூஸ் பண்ண வேணாம் அப்படி. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.